ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். மார்க்க அடிப்படைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த அருள் புரிந்தது. அந்த அடிப்படைகளின் பால் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான். அந்த அடிப்படைகளின் பால் இந்த வாழ்க்கையை இந்த பூமியிலே நல்ல முறையில் வாழ்ந்து நம்முடைய இலக்கான இருக்கக்கூடிய இந்த ஆஹிராவை அடைவதற்குத்தான் அல்லாஹ்வின் அடியார்களே நாம் இந்த பூமியில் வாழ்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையை கூறுகிறான், இலைஹி மர்ஜிஉக்கும் ஜமீஆ, இலைஹி மர்ஜிஉக்கும் ஜமீஆ, அவனிடமே உங்களுடைய அனைவர்களின் மீளுதலும் இருக்கிறது. நாம் திரும்பி ஒரு நாள் எழுப்பப்படுவோம். நம்முடைய ரூஹுகளாகவும் நம்முடைய உடம்பினாலும் அல்லாஹ்விடம் மறுபடியும் அந்த நாளில் நாம் மீட்கப்படுவோம். அல்லாஹ்வின் அடியார்களே, முஸ்லிம் இந்த பூமியில் ஒருவன் தன்னை முஸ்லிம் என்று அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வை வணங்குபவனாக இந்த பூமியில் ஒருவன் உலா வருகிறான் என்றால் இந்த அடிப்படையை அவன் மறந்துவிடக் கூடாது. என்ன அடிப்படை? இந்த அடிப்படையை அவன் எப்போதெல்லாம் மறக்கிறானோ, இந்த அடிப்படையிலே அவன் எப்போதெல்லாம் கவனக்குறைவாக ஆகிறானோ, அப்போதெல்லாம் அவனை உலகம் ஈர்க்கும். அப்போதெல்லாம் அவன் உலகத்திற்கு கட்டுப்படுவனாக ஆகிவிடுவான், மார்க்கத்திற்கு கட்டுப்படுவதிலிருந்து விலகி வருவான். எப்போது?
நாம் எல்லோரும் அல்லாஹ்விடம் ஒரு நாள் மீட்கப் போகிறோம், அல்லாஹ்விடம் ஒரு நாள் திரும்ப போகிறோம் என்ற இந்த அடிப்படையை குர்ஆன் நமக்கு எல்லா இடங்களிலும் நமக்கு கூறின ஒரு அடிப்படை, இலைஹி மர்ஜிஉக்கும் ஜமீஆ. சுப்ஹானல்லாஹ், நாம் அனைவர்களும் அல்லாஹ்விடம் திரும்ப போகிறோம் என்ற இந்த அடிப்படையிலே யார் சரியான நினைவூட்டல் இல்லாமல் அப்படியே குறைவாக இந்த நினைவூட்டலை நம்மிடம் இருந்து தூரமாக்கிக் கொள்கிறார்களோ, அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த பூமியில் ஃபசாதுகள் நம் கையால் ஏற்படும். ஏன்? ஏனெனில் தன் வாழ்க்கையை ஆகிரத்திற்காக ஆக்கவில்லை என்றால் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் துனியாக்காகவே ஆகிவிடும். அவனுடைய இலக்கு துனியாவாக மாறிவிடும், அவனுடைய நோக்கம் துனியாவாக மாறிவிடும். துனியாவில் ஏதாவது ஒரு இலக்கை மனிதன் நிர்ணயித்து விடுவான். ஆனால் லட்சியம் எங்கே இருக்கிறது? இலக்கு நோக்கி அடைய வேண்டும் என்பது எங்கே இருக்கிறது? ஒவ்வொரு முஃமினுக்கும் அல் ஜன்னah, அல் ஜன்னah. ஏன் அல்லாஹ் தன் திருமறையை சொல்கிறான்? அல்லாஹ்வின் அடியார்களே கவனியுங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் நமக்காக இறக்கின அந்த வேதத்தில் நமக்கான உபதேசத்தில் மாபெரும் உபதேசமாக என்ன சொல்கிறான் ரப்புல் ஆலமீன்? என்ன சொல்கிறான்? இலைஹி மர்ஜிஉக்கும் ஜமீஆ வஅதல்லாஹி ஹக்கா இன்னஹு யப்தஉல் ஹல்க சும்ம யுஈதுஹு லியஜ்ஸிய அல்லதீன ஆமனு வ அமிலுஸ் ஸாலிஹாத். அல்லாஹ் சொல்கிறான், ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அவனிடமே நீங்கள் மீட்கப்படுவீர்கள். நிச்சயமாக இந்த வாக்கு சத்தியமானது, சத்தியமானது இந்த வாக்கு. வஅதல்லாஹி ஹக்கா, அல்லாஹ்வின் வாக்கு சத்தியமானது, உண்மை. மீட்கப்படுவோம், மறந்து விடாதீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய, இங்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் நாளை மறுமையில் பதில் கூறுபவர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே, மறந்து விடாதீர்கள். வாழ்க்கை அல்லாஹ் என்ற இந்த வாழ்க்கையை நமக்கு அல்லாஹ் கொடுத்தான். கொடுத்து இந்த வாழ்க்கையை நம்மை வீணாக விட்டுவிடவில்லை. வலம் யத்ருக்னா ஹமல, நம்மளை வீணாக அல்லாஹ் இந்த பூமியில விட்டுவிடவில்லை. அல்லாஹ்வின் அடியார்களே, ஆண்களாகவும் பெண்களாகவும் இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம்களை அல்லாஹ் இந்த பூமியில் வீணாக ஏதோ ஒரு உலகத்தை சுவைப்பதற்காக, உலகத்தையே நம் நோக்கம் லட்சியமாக ஆக்கிக் கொள்வதற்காகவோ அல்லாஹ் இந்த உலகத்தை தரவில்லை. அப்படி இந்த உலகத்தை அதற்காகத்தான் தந்தான் என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கக்கூடிய இந்த உலகம் லட்சியம் என்பது, நோக்கம் என்பது அல்லாஹ் யாருக்கு நேர்வழி தந்தானோ அவர்களுக்கு தான் கிடைக்கும். அதுதான் அல் ஜன்னah, சொர்க்கம். அல்லாஹ் சொல்கிறான், வஅதல்லாஹி ஹக்கா, அல்லாஹ்வின் வாக்கு சத்தியமானது. இன்னஹு யப்தஉல் ஹல்க், அவன்தான் படைப்பினங்களை ஆரம்பித்தான், அவன்தான் படைக்கச் செய்தான். அவனே சும்ம யுஈதுஹு, அவனே அந்த படைப்பினங்களை மீட்கச் செய்வான். படைத்தவனுக்கு தெரியாதா மறுபடியும் அவர்களை அல்லாஹ்வின் முன்னால் நிற்க வைப்பதற்கு?
படைத்தவனுக்கு தெரியாதா? ஒன்றுமே இல்லாமல் வந்த நாம் மறுபடியும் ஒன்றுமே இல்லாமல் ஆகினாலும் மறுபடியும் திரும்பி அல்லாஹ்வின் முன்னால் நிற்போம். இது சத்தியம், இது சத்தியம். இதை அல்லாஹ் சொல்கிறான். எப்படி கேள்விப்பட்டதில்லையா? ஒரு மனிதர் அல்லாஹ் என்னை திருப்பி அந்த பாவத்திற்கு நான் தண்டிக்கப்படுவேன் என்பதற்காக தன்னை ஒவ்வொரு விதமாக பிரித்து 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 இந்த பூமியிலே மறைத்து தூக்கி போட சொன்னார்கள். மறுபடியும் அவர் எழுப்பப்பட்டாரா எழுப்பப்படவில்லையா? இதெல்லாம் அல்லாஹ்வின் அடியார்களே நமக்கு எதை காட்டுகிறது? என்ன ஆனாலும் சரி, ஒரு நாள் இந்த உடம்போடு அல்லாஹ்வை பார்ப்போம். ஒரு நாள் இந்த உடம்போடு கேள்வி கணக்கு தயாராக வேண்டும் அந்த மறுமையில். வஅதல்லாஹி ஹக்கா, அல்லாஹ்வின் சத்தியம், அல்லாஹ்வின் வாக்கு உண்மையானது. ஏன் அல்லாஹ் சொல்கிறான், லியஜ்ஸியல்லதீன ஆமனூ வஅமிலுஸ் ஸாலிஹாத். அந்த நாளில் என்ன செய்வான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்? என்ன செய்வான்? ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்தார்களே அவர்களுக்கு அந்த நற்கூலியை வழங்க. சுப்ஹானல்லாஹ். ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்தவர்களுக்கு அந்நற்கூலியை வழங்குவதற்காக அல்லாஹ் அந்த நாளில் நம்மை எழுப்புவான். இதுதான் மறுமை அல்லாஹ்வின் அடியார்களே. சுப்ஹானல்லாஹ், இதுதான் மறுமை. சரி, ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்தவர்களுக்கு இந்த நற்கூலியை வழங்குகிறான். மற்றவர்களுக்கு வல்லதீன கஃபரு, அல்லாஹ்வை நிராகரித்தவர்களுக்கு ஹமீம், நரக நெருப்பில் இருந்து இருக்கக்கூடிய அந்த ஹமீம் என்ற அந்த பருகுதல் என்ற அந்த பானம் தான் அவர்களுக்கு மிஞ்சுவதாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். மேலும் கடுமையான வேதனை அவர்களுக்கு இருக்கிறது. அஸாபுன் அலீம் பிமா கானூ யக்ஃபுரூன். அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது அவர்கள் எதை இந்த உலகத்திலே நிராகரித்தார்களோ. அல்லாஹ்வின் அடியார்களை நிராகரித்து விட வேண்டாம், நிராகரித்து விட வேண்டாம், அல்லாஹ்வை நிராகரித்து விட வேண்டாம். இந்த துன்யாவிற்காக மார்க்க வணக்க வழிபாடுகளை நிராகரித்திட வேண்டாம். சத்தியம் ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதத்தில் இருக்கிறோம் அல்லாஹ்வின் அடியார்களே. இந்த சிறப்பு மிக்க இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வணக்கங்களும் நம்முடைய நோக்கங்களும் எவ்வாறு உயர்தியமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து இந்த வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுபவர்களாக, ஆகிரத்தையே உற்று நோக்குபவர்களாக நாம் அமைய வேண்டும். அல்லாஹ்வின் அடியார், நம் வாழ்க்கை அமைய வேண்டும். நம் பிள்ளைகளுக்கு மறுபடியும் சொல்கிறேன், நம் பிள்ளைகளுக்கு சொர்க்கத்தை காட்டி காட்டி, சொர்க்கத்தை பற்றி கூறி கூறி நம் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். இந்த பூமியில் நீ வாழ்வது எதற்காக? சொர்க்கத்தை அடைவதற்காக. இந்த பூமியிலே நீ வாழ்வதற்கு சொர்க்கத்தை அடைவதற்காக. அப்படியாக வேண்டும், இப்படியாக வேண்டும், இந்த மாதிரி செய்ய வேண்டும் என்றே வெறும் உலக விஷயத்தையே தம் பிள்ளைகளுக்கு அவர்களுடைய மனதிலே ஆழ பதிய வைத்து அந்த விஷயங்களை மட்டுமே பதிய வைத்து உலக நோக்கத்திற்காகவே தன் பிள்ளைகளை வளர்ப்பவர்களாக நமக்கும் முஸ்லிம் அல்லாதவருக்கும் உள்ள வித்தியாசத்தை ஏற்படுத்தாமல் இந்த பூமியில் வாழ்கிறோம் என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, ஃபத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் இவ்வாறு வளர்க்கவில்லை தங்கள் சமுதாயத்தை. சஹாபாக்கள் தன் பிள்ளைகளை இவ்வாறு வளர்க்கவில்லை, தாபீன்கள் இவ்வாறு வளர்க்கவில்லை. சுப்ஹானல்லாஹ், அன்று காட்டிலும் இன்று நம்மை ஃபித்னாக்கள் ஆழ்ந்து கொண்டிருக்கிறது. உலகத்தின் பால் ஈர்க்கக்கூடியதாக தான் எங்கும் இருக்கிறது. எங்கு திரும்பினாலும் அல்லாஹ்வை மறக்கடிக்கக்கூடிய செயல்களாக, எங்கு திரும்பினாலும் ஆகிரத்தை நம் மனதில் இருந்து ஒற்ற தூரம் தூக்குவக்கூடிய சிந்தனைகளாலும் சித்தாந்தங்களினாலும் சூழ்நிலைகளாகவே நாம் சூழப்பட்டிருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்க போகிறது? நாம் இருந்ததை விட நம் பிள்ளைகளுக்கு இன்னும் மோசமான ஒரு நிலைதான் ஏற்படுவதாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படிப்பட்டு இழந்து வர பிள்ளைகளுக்கு நாம் சொல்லக்கூடிய உபதேசம் என்ன? நாம் சொல்லக்கூடிய உபதேசம், அவர்களை சொர்க்கத்தின் பால், சொர்க்கத்திற்காக உழை, அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொண்டு சொர்க்கத்தில் நீ நுழைவாய், அதற்கான அமல்களை செய்வதற்காகத்தான் அல்லாஹ் இந்த பூமியிலே நம்மை படைத்தான் என்ற இந்த அடிப்படையை நம் பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அவனுக்கு இணை வைக்காமல் வாழ்வதுதான் உன்னுடைய நோக்கம். இதைதான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைக்கு சொன்னார்கள். யா புனை, யா புனை லா துஷ்ரிக் பில்லாஹ், என்னுடைய மகனே அல்லாஹ்விற்கு இணை வைக்காதே. என்னையாவது சொல்லி இருக்கிறோமா நம் பிள்ளைகளுக்கு? என்றாவது ஒரு நாள் நம்பிக்கை கொள்வோம், அல்ஹம்துலில்லாஹ் நம்மிலே இருப்பவர்கள் அனைவரும் இதை சொல்லி இருப்போம் என்று. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைக்கு கூறினார்கள், யா புனை லா துஷ்ரிக் பில்லாஹ், அல்லாஹ்விற்கு நீ யாரையும் இணை வைக்காதே, அல்லாஹ்விற்கு இணை வைக்காதே. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், இந்த இணை வைப்பு என்பது மா பாதக அநீதி. சுப்ஹானல்லாஹ், இதை சொல்லி இருக்கிறோமா நம் பிள்ளைகளுக்கு? அல்லாஹ்வின் அடியார்களே, சொர்க்கத்தை காட்டி காட்டி, சொர்க்கத்தை சொல்லி சொல்லி, சொர்க்கத்தை பற்றி கூறி நம் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். சொர்க்கம் எவ்வாறு இருக்கும், அந்த சொர்க்கத்தை அடைய நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது, அங்கே என்னெல்லாம் இருக்கும், அங்கே எதெல்லாம் கிடைக்கும். இந்த உலகத்தில் பேசுகிறோமா? இந்த உலகத்தில் அது வேண்டும் இது வேண்டும், இங்கிருந்தால் அது கிடைக்கும், அப்படி இருந்தால் இப்படி வேண்டும், இப்படி போனால் அப்படி கிடைக்கும், அந்த இடத்தில் சர்வ வசதிகள் இருக்கிறது, இங்கே சகல வசதிகள் இருக்கிறது என்று பேசக்கூடிய நாம் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை பற்றி என்னவெல்லாம் வர்ணிக்கிறான். அதை இந்த சமுதாயத்திற்கு யார் சொல்வது? நம் பிள்ளைகளுக்கு யார் சொல்வது? உலக விஷயத்தில் அற்ப உலக இந்த சுகபோகங்கள் இருக்கக்கூடிய வசதிகளை பற்றி பேச சொன்னால் இன்று ஒரு மணி நேரம் அல்ல, 10 மணி நேரம் மாறி மாறி பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். ஏதாவது ஒரு விஷயம் எங்கேருந்தாவது வந்துவிட்டு என்றால் ஊடகங்களில் இதிலே அத்துணை வசதிகள் இருக்கிறது, இவர் பயன்படுத்தக்கூடிய காரில் இத்துணை வசதிகள் இருக்கிறது, இவர் பயன்படுத்தக்கூடிய வானூர்தியில் இத்துணை வசதிகள் இருக்கிறது, பறந்தால் அப்படி போயிடும், பிறந்தால் இப்படி வந்துடும்.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். உலக அற்ப விஷயங்களை பற்றி அதில் இருக்கக்கூடிய வசதிகள் என்ன என்ன என்பதை வர்ணிப்பதற்கு இருக்கக்கூடிய இந்த ஊடகங்களில் வாழக்கூடிய நாம் சொர்க்கத்தில் பற்றி, சொர்க்கத்துடைய வர்ணனையை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே இவ்வளவு விஷயங்களை குறிப்பிடுவதை என்றாவது கேட்டதுண்டா? என்றாவது பார்த்ததுண்டா? அல்லது உங்களுக்கும் அதை பற்றி மட்டும்தான் பார்ப்பதற்கு நமக்கும் ஆசையாக இருக்கிறதா? நம் ஈமான் அந்த அளவுக்கு பலகீனமாகி விட்டதா? இவன் பயன்படுத்துவதற்கான கார் என்ன, இவன் செயல்படுத்தக்கூடிய வானூர்தி என்ன, இந்த வசதிகள் என்ன, இந்த ட்ரெயினில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்கிறது, எதை அறிந்து என்ன செய்ய போகிறோம்? இந்த அற்ப உலகத்தில் எத்தனை நாட்கள் வாழ போகிறோம்? நம் மரணம் எங்கே? மரணம் பின்னால் இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, பின்னால் இருக்கிறது. அந்த மரணம் வந்து அடைத்தது என்றால் தப்புவது என்பது முயலாது. ஃபத்தகுல்லாஹ் வலா தமுதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். முஸ்லிம்களாகவே அன்று நீங்கள் மரணித்திராதீர்கள். அந்த முஸ்லிம்கள் என்றால் அவனுடைய நோக்கமும் அவனுடைய இலக்கும் மறுமையை நோக்கி இருக்கும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. சொர்க்கத்தின் பால் சொர்க்கத்தை சிந்திக்கக்கூடிய மனிதர்களாக, நரகத்தை சிந்தித்து அந்த நரகத்திலிருந்து நாமும் நம் அனைவர்களும் முஸ்லிம்கள் அனைவரும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த இலக்கை முன்னின்றவர்களாக செயல்படுத்தக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆக்குவானாக. وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. الحمد لله. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. இறுதி பத்திலே நெருங்குகிறோம். இன்றிலிருந்து இந்த இறுதி பத்தியில் அதிகமான அமல்களை செய்பவர்களாக ஆயத்தமாக வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இறுதி பத்தில், கடைசி பத்தில் சுப்ஹானல்லாஹ் இல்லற தொடர்புகளை இந்த நிறுத்திக் கொண்டு அமல்களை அதிகம் அதிகமாக செய்பவர்களாக ஆயத்தமாவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வைகத அஹ்லஹு வஹ்யா லைலஹு வஹ்யா லைலஹு வைகத அஹ்லஹு. அந்த இரவை உயிர்ப்பிப்பார்கள். அந்த இரவிலே விழித்து அல்லாஹ்வை வணங்குபவர்களாக. இரவை உயிர்ப்பிப்பது, இரவை விழித்திருப்பது வீண் பேச்சுக்களுக்கு அல்ல, அல்லாஹிற்கு மாறு செய்யக்கூடிய பிதத்துகளை செய்வதற்கு அல்ல.
இரவை உயிர்ப்பிப்பது, இரவை உயிரோடு வைத்துக் கொள்வது அல்லாஹ்வை வணங்குவதற்கு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாவிற்கு கட்டுப்படுவதற்கே தவிர இதற்கு எதிராக அல்ல. வஐகதா அஹ்லஹு, தங்களுடைய குடும்பத்தார்களுக்கு, தங்கள் குடும்பத்தார்களையும் அதே அமல்களை செய்வதற்காகவும், தொழுகையை நிலைநிறுத்துவதற்காகவும், கியாமுல் லைலை நிலைநிறுத்துவதற்காகவும் அல்லாஹ்வின் தூதர் தங்கள் குடும்பத்தார்களை எழுப்பவர்களாக இருப்பார்கள். அதனால் அல்லாஹ்வின் அடியார்களை அதிகம் அதிகமாக அமல் செய்யக்கூடியவர்களாக, இதோ ஆரம்பமானது நோன்பு. சுப்ஹானல்லாஹ், இந்த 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 பூமி, இந்த காலம், இந்த அடிப்படை எவ்வளவு வேகமாக நம்மை சுழன்று கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு இதுவே சாட்சியாக இருக்கிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, மறுமை நாளை நோக்கி நகர்கிறோமா இல்லையா? சுப்ஹானல்லாஹ், யோசித்து பாருங்கள். இப்போது ஆரம்பமானது இந்த நோன்பு. நோன்பு என்பது இப்போது ஆரம்பமானது என்று தான் அறிந்தோம். இதோ வந்து விட்டோம் கடைசி பத்தின், இந்த கடைசி பத்தை நோக்கி வந்து விட்டோம். இந்த கடைசி பத்திற்குள் உயிரோடு இருப்போமா? சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை உனக்கு ஒரு 10 நாள், இந்த 10 நாளுக்குள் நீ மரணிப்பாய் என்ற ஒரு கேள்வி, என்ற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படும் பொழுது, அதுவும் அந்த 10 நாள் ரமதானின் கடைசி பத்தாக இருந்தால் அதை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வோம்? நான் சொல்வது புரிகிறதா? ஒரு 10 நாள் இருக்கிறது, இந்த 10 நாளுக்குள் மரணித்து விடுவோம் என்ற ஒரு நிலை நமக்கு ஒரு மனிதனுக்கு வந்து தெரிந்து விட்டது என்றால், அந்த கடைசி பத்தும் அவனுக்கு பின்னால் என்ன இருக்கிறது? ரமதானின் கடைசி பத்து இருக்கிறது. என்ன செய்வான்? என்ன செய்ய வேண்டும்? அப்படிதான் அல்லாஹ்வின் அடியாக நம் வாழ்க்கை அமைய வேண்டும். ஒவ்வொரு நாளும் அந்த மரணம் எப்போது வரும் என்பது நமக்கு தெரியாது. இந்த இதய துடிப்போ, நமக்குள் இருக்கக்கூடிய இந்த உடல், இந்த உபாதைகள் எப்போது செயலிழந்து போகும் என்பது நமக்கு தெரியாது. சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையை இருக்கும் பொழுது நிலையில்லா இந்த வாழ்க்கைக்கு நிலையான அமல்களை செய்பவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும். அதுதான் நம்மளுக்கு நிலை தரக்கூடிய ஒரு நன்மையாக அமையும். அதை மறந்து விடாதீர்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. அல்லாஹ் நமக்கு இந்த கடைசி பத்து இரவு, இந்த கடைசி பத்தை கொடுத்திருக்கிறான். இதற்கு அதிகம் அதிகமாக அமல் செய்பவர்களாக, லைலத்துல் கத்ர் அந்த இரவை தேடுபவர்களாக, அந்த முக்கியமாக ஒற்றைப்படைகளில் தேடுபவர்களாக, அதுமல்லாத 10 நாட்களிலும் தேடுபவர்களாக, அல்லாஹ்விடம் அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பை தேடுபவர்களாகவும் அமல்களை செய்யுங்கள். ஃபஸ்தபிகுல் கைராத் சாபிகு இலா கைராத், நல்ல விஷயங்களுக்கு முற்படுங்கள், நல்ல விஷயங்களுக்கு போட்டி போட்டுக் கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. அமல்களை செய்வதற்குத்தான் அல்லாஹ் நம்மை இங்கே படைத்தான். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதனால் கடைசி பத்தை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அதிலே வீண் பேச்சுகளும் வீணான விஷயங்களும், அதாவது துணி எடுப்பதற்கும் வெளியே சுற்றுவதற்கும் அதை பார்ப்பதற்கும் இதை பார்ப்பதற்கும் அங்கே போவதற்கும் இங்கே வருவதற்கும் 10 பேர் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வருவதிலே 10 நாட்களை செலவழிப்பதா கடைசி 10? அவர் விருந்து கொடுக்கிறார், இவர் விருந்து கொடுக்கிறார் என்று அதையே ஒரு நாளிற்கு முழுவதுமாக அதை செலவு செய்வதல்ல கடைசி 10 என்பது. சுப்ஹானல்லாஹ். அல்லது இந்த ரமதான், இந்த ரமதான் என்பது நின்று வணக்க வழிபாடுகளை நிலையான விஷயங்களிலே செய்வது நல்ல விஷயமாக இருக்கும் என்று நினைக்கலாம். ஆனால் அதுவே நம்மை அல்லாஹை வணங்குவதில் தூரமாக்கிவிடும். இந்த 10 நாள் என்பது தெரியாது, இதோ அது வந்துவிடும் நம்முடைய பெருநாள். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. வணக்க வழிபாடுகளை தொடர்ந்து செய்யக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இன்னல்லாஹு வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.